நாங்கள் நடைமுறையில் இருக்கிறோம், செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம்.
நல்லாட்சி காலத்தில்தான் மலைய மக்களுக்கு பொன்னான காலம்.
விசேடமாக எமது சமூகத்தை, மலையக சமூகத்தை சார்ந்த இந்த அமைச்சுக்கு கீழ் பலதரப்பட்ட காரியங்கள் பேசப்படவிருந்த பொழுதும் என்னுடைய மிக முக்கியமான ஒரு விடயத்தை முக்கியப்படுத்தி பேசலாம் என்று நினைக்கிறேன். விசேடமாக தேசிய மக்கள் சக்தியானது ஆட்சிக்கு வரும் காலத்திலிருந்தே நாங்கள் மலையக மக்களுடைய பிரதான பிரச்சனைகளை குறித்து நன்கு அறிந்திருந்ததில் வீடமைப்பு திட்டத்தை குறித்து நாங்கள் பேசலாம் என்று நினைக்கிறேன். இன்று பேசின எதிர்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அநேகர் சுட்டிக்காட்டின விடயம், இந்திய உதவியிலேதானே மலையக மக்களுக்கான வீடமைப்பு திட்டங்கள் வரப்போகிறது என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அதற்கு முன்பதாக எம் மக்கள் வாழ்கின்ற வீடமைப்பு வீடுகளை குறித்து பார்ப்போம் என்று சொன்னால் மிகவும் பழமை வாய்ந்த, சூரிய ஒளி கூட உட்பிரவேசிக்க முடியாத, காற்றோட்டமற்ற பல உப குடும்பங்கள் உள்ள வீடுகளில் தான் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுடைய பல பிரச்சனைகளுக்கு அது அந்த குடும்பம் என்ற சூழல், அவர்கள் வசிக்கின்ற வீடு என்பது மிகவும் தாக்கத்தை உட்படுத்துவதை நாங்கள் காணலாம். அவர்கள் வாழும் வீட்டின் நிமித்தம் அவர்களுடைய பல துஷ்பிரயோகங்களுக்கும் அது போல பாதுகாப்பற்ற தன்மை, தனித்தன்மை, தனிப்பட்ட குடும்பம், தனிப்பட்ட தன்மையற்ற ஒரு சுகாதார வசதிகள் அற்ற பிள்ளைகளுடைய கல்விகளுக்கு இடையூறு விளைவிக்கக்கூடிய பாரிய பிரச்சனைகளுக்கு இந்த வீடு என்பது, அதே போல அவர்களுடைய இருப்பு என்பது பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதற்கு தீர்வாக மிகவும் நன்றி தெரிவிக்க வேண்டியது இந்தியா அதை குறித்து அக்கறை செலுத்தி பல உதவிகளை மலையக மக்களுக்கு அளித்திருக்கிறது, அளித்துக் கொண்டும் இருக்கிறது. ஆனால் இதற்கு முன்னைய காலங்களிலே ஆட்சியில் இருந்த ஆட்சியாளர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அது விசேடமாக இந்த அமைச்சை ஒரு சாராரே வைத்துக் கொண்டு ஆட்சி செய்த 2016ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் 2024 வரைக்குமான காலப்பகுதியிலே அமைச்சில் இருந்தவர்கள் அங்கு வந்ததான தொகைகளை என்ன செய்தார்கள் என்பது குறித்து 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்கான நிதியாண்டு அறிக்கையிலே நான் நூலகத்திலிருந்து எடுக்கப்பட்ட அறிக்கை 2023ஆம் ஆண்டின் செயல் நடவடிக்கை திட்டத்தின் மூலம் இனங்கண்டிருந்த வீடமைப்பு நிகழ்ச்சி திட்டத்தின் அலுவலர்கள் செயல்பாடுதல் மற்றும் பரிசோதனை அலுவல்கள் குறித்து 2 மில்லியன் ரூபாய் 2 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டு அந்த செயற்பாடுகள் அவ்வப்போது அப்படியே நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதையும் தாண்டி இந்த இடங்களில் எடுத்துக்கொள்ளும் போனால் எதிர்பார்த்த செயற்பாடுகள் தடைப்பட்டதும் அதே போல தாமதமாக்கப்பட்ட செயற்திட்டங்களாகவே காணப்பட்டது. பெருந்தோட்ட மனித அபிவிருத்தி நம்பிக்கை பொறுப்பு மற்றும் உரிய சங்க அமைப்பின் எடுத்துக்கொண்டால் 2016, 17, 18, 19, 20 மற்றும் 21 ஆகிய ஆண்டுகளில் ஆரம்பிக்கப்பட்டிருந்த 62 வீடமைப்பு செயற்திட்டங்கள் 2023 டிசம்பர் 31 தேதி அளவில் பூர்த்தி செய்யப்பட்டு இருக்கவில்லை. எனினும் அந்த செயற்பாட்டிற்காக ஒப்பந்தக்காரர்களுக்கு செலுத்துவதற்கு ரூபாய் 846 மில்லியன் ரூபாய் தொகை மற்றும் மேற்பார்வை செய்வதற்கான முகாமை அலுவலகம் மேற்கொள்வதற்கு ரூபாய் 51 மில்லியன் ரூபாய் தொகை பெருந்தோட்ட மனித அபிவிருத்தி நம்பிக்கை பொறுப்பிற்கு அமைச்சினால் செலுத்தப்பட்டிருந்தது. இவ்வாறு இதை நான் சபையில் இன்னும் இதை போல பல தகவல்கள் இருக்கிறது. இந்த இந்திய உதவியினூடாக வீடமைப்பு திட்டம் என்பது வந்தது உண்மை. ஆனால் அந்த வீடுகள் இன்று வரைக்கும் அரைக்குறை வீடுகளாக சம்பூர்ணமாக மக்கள் மயப்படுத்துவதற்கு மக்களுக்கு எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் பெற்றுக் கொடுத்து சம்பூர்ணமாக செய்யப்பட்டு ஒரு வீடாக மக்கள் மத்தியில் சென்றடையவில்லை, மலையக மக்களை சென்றடையவில்லை. அதில் இன்னும் உட்கட்டமைப்பு சில இடங்களிலே வீடுகள் அமைத்திருக்கிறார்கள், அங்கு உட்கட்டமைப்பு வசதி என்பதே இல்லை, பாதைகள் இல்லை, நீர் இல்லை, இவ்வாறான பல குறைபாடுகளுடைய திட்டங்களாகவே காணப்படுகிறது. ஆனால் இம்முறை தேசிய மக்கள் சக்தியானது வரவு செலவு திட்டத்தை நாங்கள் பார்க்கும்போது இந்திய உதவியோடு கூட எல்லா விதமான உட்கட்டமைப்பு வசதிகளையும் கொண்ட 10 பேச்சஸ் காணிகளை கொண்ட அதே போல காணி உரிமை பத்திரத்தை உடைய ஒரு வீட்டமைப்பு திட்டத்தையே ஆரம்பிக்கின்றது. இவர்களுடைய இந்த குறைபாடு நிறைந்த வீடமைப்பு திட்டமே காணப்படுவதோடு விசேடமாக நாங்கள் சில இடங்களிலே அரசியல்வாதிகளுடைய, மிக முக்கியமாக அரசியல்வாதிகளுடைய அரசியல் எதிர்பார்ப்புகளை நோக்கமாக கொண்டு தங்களுடைய உறவினர்களுக்கும் தங்களுடைய கட்சி சார்ந்தவர்களுக்குமே அவர்களுடைய வீடுகள் பங்களிக்கப்பட்டதை தவிர எங்களுடைய இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய வீடமைப்பு திட்டத்தின் கீழாக தெரிவு செய்யப்பட்ட வீடுகள் மக்களுடைய நன்மை கருதி விசேடமாக அனர்த்தத்துக்கு உட்பட போகின்ற மக்களை தெரிவு செய்து அவர்களுக்கான வீடுகள் திட்டத்தை இம்முறை 6000 வீடுகளை கட்டுவதற்கான வேலை திட்டம் இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுதுமே நீங்கள் சொல்வதெல்லாம் செயற்பாடில் இல்லை என்று. நாளை காலை 9:30 மணி அளவிலே கபரகலையிலே அடிக்கல் நாட்டப்படுகிறது. அந்த 50 வீடுகளை கொண்ட மக்களுக்கு 50 குடும்பங்கள் இன்று வரைக்கும் 2 வருடங்களாக தொழிற்சாலைகளிலே அகதிகளாக காணப்பட்ட மக்களுக்கு இந்த அரசாங்கம் ஒன்று வரைக்கும் இவ்வளவு நாள் இருந்த அரசாங்கங்கள்
ගරු මන්ත්‍රීතුමිය, තව විනාඩියක් කාලයක් ඔබතුමියට තියෙන්නේ.
செய்யாததை எங்களுடைய அரசாங்கமானது நாளை காலை 9:30 மணி அளவிலே செய்யப்படுகிறது. நாங்கள் நடைமுறையில் இருக்கிறோம், செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அதே போல விசேடமாக அதே போல இவர்கள் சொன்னார்கள் இந்திய உதவியினூடாக வீடுகள் செய்திருக்கிறார்கள் என்று. அதிலே 1300 வீடுகள் கட்டி இன்னும் தற்காலிகமாக சம்பூர்ணமாக்கப்படாத அந்த வீடுகளுடைய பொறுப்பும் எங்கள் தலையில் இருக்கிறது. அதெல்லாம் சேர்த்துதான் 6000 வீடுகள். அதே போல கிளீன் srilankaவிலே சொல்லுவார்கள், நாங்கள் லயன்களை 75 லயன்கள் 1000க்கும் மேற்பட்ட மக்களுடைய பங்காளிகளாக பயன்பெற போகிறார்கள். லயன்களை சுத்திகரிப்பதற்கு தகரங்கள் என்பதை மாற்றி அவர்களுக்கு சொல்லலாம், என்ன நீங்கள் லயத்திலே வாழ வைக்க போகிறீர்கள் என்று. வாழும் வரைக்கும் சரியான அவர்களுக்கு தனிப்பட்ட வீடுகளை கொடுக்கும் வரைக்கும் அவர்களுக்கான சீரான 2 நிமிடங்கள் தாருங்கள் தவிசாளரே.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමිය.
அவர்களுக்கு அது வாழும் வரைக்கும் அவர்களுக்கான சிறந்த ஒரு வீடை பெற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு மலையக அரசியல்வாதிகளாக எங்களுக்கு இருக்கிறது. அதே போல பிரஜாசக்தி நிறுவனங்கள் நிலையங்கள் என்று சொல்லப்படுகின்ற சில நிலையங்கள் இன்றும் பராமரிக்கப்படாத நிலையங்களாக அவற்றில் இளைஞ யுவதிகளுக்கு நன்கு வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டிய இடங்கள், இலங்கை வேலை வாய்ப்புகள் கொடுக்கப்பட வேண்டிய இடங்கள் இன்று வரைக்கும் மூடப்பட்டிருக்கிறது, நிர்வகிக்கப்படாத இடங்களாக இருக்கிறது.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමිය.
இன்று பார்லிமன்றத்தில் உறுப்பினர் ஒருவர் கூறினார், இளைஞ யுவதிகள் கொழும்புக்கு போகிறார்களாம். அந்த நிலை மாற்றுவதற்காகவே இளைஞ யுவதிகள் எங்களுடைய மலையக இளைஞ யுவதிகளுக்கான வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பதற்கு நன்றி.
අවසන් කරන්න. අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමිය. කාලය අවසන්.
அவர்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு 2450 ரூபாய் ஒதுக்கீடு அவர்களுக்கு பயிற்சிகளை அளித்து நல்ல முறையிலே அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கூட்டுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் இன்னும் பல காரியங்கள் இருந்தாலும் நேரம் போதாமையினால் என்னுடைய உரையை நிறுத்திக் கொள்கிறேன்.
අවසන් කරන්න.
சகோதரி கௌரவ உறுப்பினர் அம்பிகா அவருடைய பேச்சுக்கு பின் எனக்கு பேச கிடைச்சிக்க மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். தேசிய மக்கள் அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டத்திலே இன்றைய தினம் பெருந்தோட்ட கைத்தொழில் மற்றும் சமூக அமைச்சு பற்றி விவாதம் இடம்பெறுகின்றது. இந்த அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டம் என்பதால் மக்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. வரவு செலவு திட்டத்தில் எமது சமூகத்தினை மலையக தமிழர் என கூறியமை மகிழ்ச்சி அளிக்கின்றது. அதற்காக அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு மலை மக்கள் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். வெறுமனே வார்த்தையில் மட்டும் இல்லாமல் வேலை திட்டங்களை முன்னெடுங்கள். எங்களை குறை சொல்லி குறை சொல்லி மட்டும் இருக்க வேண்டாம். எங்களுக்கு அதிகாரம் கிடைத்த காலத்தில் எங்களால் முடிந்த வரை மலைய மக்களுக்கு சேவை செய்துள்ளோம். நல்லாட்சி காலத்தில் தான் மலைய மக்களுக்கு பொன்னான காலம். மலைய மக்கள் பிரச்சனை என்பது 200 வருட பிரச்சனை. அதனை ஓரிரவில் மாற்ற முடியாது. அதேபோல் ஒரு ஆட்சி காலத்தில் மாத்திரம் மாற்றவும் முடியாது. அதற்கு தொடர்ச்சியான வேலை திட்டங்கள் அவசியம். ஒட்டுமொத்த மலைய மக்களின் பிரச்சனைகளும் உங்கள் காலத்தில் தீர்ப்பதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுத்தால் முழுமையான ஒத்துழைப்பினை தருகின்றோம். எதிர்க்கட்சியில் இருந்து அழகாக மக்கள் விரும்பும் வகையில் பேசி பேசி ஆட்சிக்கு வந்த உங்களுக்கு இப்போது யதார்த்தம் புரியும். இந்திய வீடமைப்பு திட்டம் ஆரம்பிக்கப்படாத நிலையில் 2016ஆம் ஆண்டு இந்திய அரசாங்கத்துடன் ஒப்பந்தம் செய்து 4000 வீடு திட்டத்தில் 59 கிராமங்களை உருவாக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் இந்தியா 10,000 வீடு திட்டத்தினை ஒப்பந்தம் 2018ஆம் ஆண்டு செய்யப்பட்ட நிலையில் 200 கிராமங்கள் அமைக்க வேலை திட்டங்கள் இடம்பெற்றன. ஆனால் அதற்கு பிறகு எங்களுடைய ஆட்சி இல்லை. எனது ஆட்சி காலத்தில் அதிகமான வீடுகள் இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அமைக்கப்பட்டன. எங்களது ஆட்சி காலத்தில் நுவரெலியா மாவட்டத்தில் 4 புதிய பிரதேச சபைகள் உருவாக்கப்பட்டது.